இது ஒரு சஃபிக்ஸ், பிரத்யயம். சஃபிக்ஸ் சொல்லுங்க.
Suffix.
Suffix. இப்போ வந்து ப்ரிஃபிக்சஸ் அண்ட் சஃபிக்சஸ் பார்ப்போம் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி ப்ரிஃபிக்சஸ் எல்லாத்துக்கும் வந்து சம்ஸ்கிருதத்துல உபசர்க்கங்கள்னு பேர்.
உபசர்க்கம்.
சஃபிக்சஸ்க்கு வந்து பிரத்யயங்கள்னு பேர். சரியா? அந்த ப்ரிஃபிக்சஸ் உபசர்க்கங்கள் எல்லாம் வந்து வார்த்தைக்கு முன்னாடி வரும். சரியா? இந்த சஃபிக்சஸ் பிரத்யயங்கள் வந்து வார்த்தைக்கு பின்னாடி வரும். புரியுறதா? இப்போ இந்த தரப் அப்படின்ற பிரத்யயமானது சேர்ந்த உடனே தீர்க்க அப்படின்ற வார்த்தையானது தீர்க்க தர அப்படின்னு வந்து நிற்கும். என்ன வரும்?
தீர்க்கதர.
தீர்க்கதர.
தீர்க்க தர அப்படின்னு வந்து நிற்கும்.
தீர்க்கதர.
இப்போ தீர்க்க தரன்னு வந்து நின்ற உடனே முதல்ல சொன்ன மாதிரியே அது புல்லிங்கமாவும் மாறலாம், ஸ்திரீலிங்கமாவும் மாறலாம், நபும்சகலிங்கமாவும் மாறலாம்.
வரலாம்.
ஒத்துக்கிறீங்களா?
ஆமா.
அப்போ தரப்பு பிரத்தியம் வந்த உடனே அது தீர்க்க தரன்னு மாத்துற வரைக்கும் அத்தோட வேலை அது முடிஞ்சு போச்சு, அதை பண்ணிடுத்து அது. அதுக்கப்புறமா தீர்க்க தரஹா தீர்க்க தமஹா இதெல்லாம் மாத்துறது லிங்க ஸ்திரீலிங்க நபும்சகலிங்க.
தீர்க்கதர.
அப்போ தீர்க்க தரஹா தீர்க்க தரா தீர்க்க தரம். புரிஞ்சுதா?
ம்.
ஆமா மகோதய.
அப்போ சரி சரி, இப்ப தீர்க்க தரஹா தீர்க்க தரா
சரி, அப்போ தீர்க்க தரன்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன ஐயா பேரு?
சொல்ல வரேன்.
தீர்க்கதரன்னா என்ன அர்த்தம்?
தீர்க்கன்ற வார்த்தையோட தரப் அப்படின்ற பிரத்யமானது சேர்ந்தது. பிரத்யம் சேர்ந்த உடனே தீர்க்க தரஹா தீர்க்க தரா தீர்க்க தரம் இது மாதிரி மூணு லிங்கத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்க ஆரம்பிச்சது. இப்போ தீர்க்க தரஹான்னு சொல்லிட்டீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா it's a comparison. It's a comparison. எத்தோட comparison அப்படின்னா இப்ப பாருங்களேன், தேனோஹோ பாதஹா தீர்கஹ. நான் சொல்றேன் அந்த சென்டென்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேனோஹோ பாதஹா தீர்கஹ அப்படின்னா என்னது?
மாட்டோட கால்.
பசுவினுடைய கண்ணன் நான் சொல்லிட்டார், புடிச்சிட்டார். பசுவினுடைய கால் நீளம், அவ்வளவுதான். நீளம் அப்படின்னா அந்த ப்ளூ கலர் அந்த நீளம் இல்ல, நீளம் நீட்டு, நீட் லாங்.
லாங்.
சரியா? தேனோஹோ பாதஹா தீர்கஹ. சரியா?
தீர்க்க. ஆமா.
சரிப்பா, இப்ப அதை சொல்லிட்டீங்க. அடுத்தது ஒன்ஸ் தீர்க்கஹான்னு பசுமாட்டை சொல்லிட்டு பக்கத்துல ஒரு குதிரை நிக்கிறது. குதிரையினுடைய காலை பாக்குறீங்க, பசுமாட்டினுடைய காலை பாக்குறீங்க. பசுமாட்டினுடைய காலை விட குதிரையினுடைய காலு ஒன்னும் நீளமா இருக்கு.
நீளமா.
ஒன்னும் நீளமா இருக்குன்னா நீளம் அதிகமா இருக்கு. புரியுறதா? ஆமாவா?
ஆமா.
இப்ப பார்த்த உடனே தேனோஹோ பாதஹ தீர்க்கஹ, அஸ்வஸ்ய பாதஹ தீர்க்கதரஹ. நான் சொல்றது புரியுறதா?
ஆமா ஆமா.
இப்போ நான் என்ன பண்ணேன், பசுவினுடைய கால் நீளம், குதிரையினுடைய கால் ஒன்னும் நீளம், ஒன்னும் அதிகமான நீளமா இருக்கு. நான் இதை தமிழ்ல சொல்வேனா இல்லையா? அதே மாதிரியே கம்பேரிசன் பண்றதுக்கு இது உதவும்.
ஆமா.
எது? தரப்பு அப்படின்ற பிரத்யயம் உதவும். புரியுறதா? அப்போ அந்த தரப்புன்ற பிரத்யயம் வந்து ஒரு அட்ஜெக்டிவ ஒண்ணு கொஞ்சம் விசேஷமா ஃபர்ஸ்ட் கிளாஸா மாத்தும் போது இது மாதிரி புதுசா ஒரு அர்த்தமானது நமக்கு கிடைக்கிறது.
ஆ.
புரிஞ்சுதாமா?
ஆமா, புரிஞ்சுது.